சகோதர சகோதரி இந்திய மதங்களின் மக்களே, வணக்கம். இந்தியாவில் மும்மொழி கொள்கை இருந்தால்தான் இந்தியாவில் சகோதரத்துவம், நட்பு, ஒற்றுமை, அமைதி, நல்வாழ்க்கை நிலைக்கும். தெலுங்கில் பேசு தெலுங்கானாவில், மேலும் ஆந்திராவில். தமிழில் பேசு தமிழ்நாட்டில், கன்னடத்தில் பேசு கர்நாடகாவில், மலையாளத்தில் பேசு கேரளாவில், மகாராஷ்டிராவில் பேசு மகாராஷ்டிராவில், குஜராத்தில் பேசு குஜராத்தில், ஒரிசாவில் பேசு ஒடிசாவில், பெங்காலியில் பேசு மேற்கு வங்கத்தில், இந்தியில் பேசு மத்திய பிரதேசத்தில். இப்படி பல மாநிலங்களில். இல்லையேல் அடி விழும் என்றால் ஒரு மாநில மக்கள் பிற மாநிலங்களில் செல்லவும் மேலும் வேலைகள் செய்யவும் இயலாது. இந்தியாவில் சகோதரத்துவம், நட்பு, ஒற்றுமை, அமைதி, நல்வாழ்க்கை நிலைக்க மும்மொழி கல்வி கொள்கையில் முதல் மொழி அந்தந்த மாநில தாய்மொழி, இரண்டாவது மொழி இந்திய பொதுமொழி இந்தி, மூன்றாவது மொழி வெளிநாட்டு மொழிகளில் விரும்பிய ஒரு மொழி என்று இருக்க வேண்டும். குறள்: அறிவற்றுங் காக்கும் கருவி செறுவார்க்கும் உள்ளழிக்க லாகா அரண். விளக்க உரை: அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். அன்றியும் பகை கொண்டு எதிர்ப்பவர்க்கும் அழிக்க முடியாத உள்ளரணும் ஆகும். கருத்து: அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். அன்றியும் மதவெறி, மொழிவெறி கொண்டு எதிர்ப்பவர்க்கும் தாக்குபவர்க்கும் அழிக்க முடியாத உள்ளரணும் ஆகும். மும்மொழிக் கல்விக் கொள்கையில் முதல் மொழி அந்தந்த மாநில தாய்மொழி, இரண்டாவது மொழி இந்திய பொதுமொழி இந்தி, மூன்றாவது மொழி வெளிநாட்டு மொழிகளில் விரும்பிய ஒரு மொழி. சகோதர சகோதரி இந்திய மதங்களின் மக்களே, நன்றி, வணக்கம்.